அந்த வேலை தடைபடாது, அந்த உயர்வு தடைபடாது. ஆமென். அந்த ஆசீர்வாதம் ஒரு நாளும் தடைபடாது, தடைபடாது. சொல்லிட்டு அதை தடுக்கிறதற்கு ஒருவராலும் அதிகாரம் இல்லை. உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை தடுக்கிறதற்கு ஒருத்தருக்கும் கர்த்தர் அனுமதி கொடுக்க மாட்டாரு. கர்த்தர் சொல்றாரு, இதுவரைக்கும் தடைப்பட்ட காரியத்தை இனி தடை செய்கிறதற்கு ஒரு மனுஷனாலும் முடியாது. அந்த உயர்வு தடைபடாது, அந்த வெளிச்சம் தடைபடாது, அந்த மேன்மை தடைபடாது. கர்த்தர் சொல்கிறார், அவர் செய்ய வல்லவர், தடைப்படுத்த முடியாது. ஆமென். தடைப்படுத்த முடியாது. அவர்கள் பேசினது வீணாய் போகும். அவர்கள் சொல்லி தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதை கர்த்தர் இப்பொழுது பார்க்கிறார். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாதே. ஹல்லேலூயா. Thank you Jesus. ஆமென். கொஞ்சம் அப்படியே முன்பாக வாங்க. கொஞ்சம் முன்னாடி வந்து இந்த காரியம் ஒவ்வொன்றா நம்ம ஜெபிக்க போறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு புதிய வருஷத்திற்குள்ளே நம்மை கர்த்தர் கிருபையாய் கொண்டு போக போகிறார். இந்த நூறு நாள் ஜெபம் ஒரு வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை நமக்கு தரப்போகிறது. இதற்கு பிற்பாடு இனி நம்முடைய பிரயாணத்துல தோல்வி இல்லை. நம்ம எல்லாரும் கரை சேர போகிறோம். எல்லாரும் கரை சேர பண்ணுறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய கரத்தை பிடித்த ஆண்டவர் கரை சேர பண்ண போகிறீர்கள். சீக்கிரமாய் நம்ம கரை சேர போகிறோம். கர்த்தரே நம்மை கரை சேர பண்ணுகிறார். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், முதலாவதாக எல்லாருமே என்னுடைய கப்பல் எதை சுமக்க கூடாதுன்னா வீணானவைகளை இனி என் கப்பல் சுமக்க கூடாது. இன்னையோட ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். இன்னையோட ஒரு முற்றுப்புள்ளி. நிம்மதியா நம்ம தூங்க முடியும், நம்ம நிம்மதியா வாழ முடியும். ஆமாம், கர்த்தர் சொல்லுகிறார், மனுஷனுடைய யோசனை வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். அப்போ நம்முடைய யோசனை என்னது? எதுவுமே நம்ம யோசிக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தேவையில்லாம சுமந்துட்டு இருக்கிறதுனால எதுவும் பண்ண முடியாது. அவ்வளவுதான். நம்ம கர்த்தர் மேல வச்சிருவோம் எல்லாத்தையுமே. கர்த்தர் மேல எல்லாத்தையும் வச்சிருவோம். நீங்க அதை நான் இன்னைக்கு இந்த ஜெபத்துல உங்களை மறுபடியும் படுத்துறங்கி நான் விழித்தெழுவேன், கர்த்தர் நீர் என்னை தாங்குகிறீர். இன்னையிலிருந்து கர்த்தர் இந்த நூறு நாள் ஜெபத்திற்கு பிறகு உங்களை நிம்மதியா தூங்க வைக்க போறாரு. நீங்க நிம்மதியா தூங்க போறீங்க. இனி நீங்க டிஸ்டர்பன்ஸே இல்லாம நீங்க தூங்க போறீங்க. ஆமென். நீங்க டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நீங்க தூங்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல உங்க உங்க கப்பல்ல இருக்கிற பாரத்தை நீங்க என்ன பண்ணணும்னா, தேவையில்லாத பாரத்தை நீங்க என்ன பண்ணணும்? இறக்கணும். இப்ப சொல்லுங்க, நீங்க பாரப்படுறதுனால ஏதாவது நன்மை இருக்கா? ஏதாவது நன்மை ஒண்ணுமே இல்லையே. அப்ப நன்மை இல்லாத ஒண்ணை நம்ம ஏன் சுமக்கணும்? நம்ம ஆண்டவர் சொல்ற ஒரு முழத்தை கூட்ட முடியாது, ஒரு முழத்தை குறைக்க முடியாது. வெள்ளையா இருக்கிற முடியை கற்பாக்க முடியாது, கற்பா இருக்கிற வெள்ளைய வெள்ளையாக்க முடியாது. அப்ப ஏன் நீங்க பண்றீங்க? நாளைய தினத்தை குறித்து நீ ஏன் கவலைப்படுற? நாளைய தினத்துல நடக்க போறது நீ அறிவாயோ அப்படின்னு தான் ஆண்டவர் கேட்கிறாரு. அப்போ எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. தேவையற்ற பாரங்களை என் கப்பல் சுமந்துடவே கூடாது. அவங்க இவங்க பேசிட்டாங்க, அவங்க பேசிட்டாங்க, இதை சொல்லிட்டாங்க, அதை சொல்லிட்டாங்க. வாயிருந்தா நாலு பேர் பேசதான் சொல்லுங்க சத்தமா. நம்ம என்ன பண்ண முடியும்? என்ன செய்ய முடியும்? கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? இவன் என்ன பேசிட்டானேன்னு நினைச்சு கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, அவங்க பேசிட்டாங்கன்னு கவலைப்பட்டு இன்னும் கொஞ்சம் அவனுக்கு ஒரு கிரீடத்தை வைக்கிறத விட நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா அந்த கிரீடமாவது அவனுக்கு கொடுக்காம இருக்கலாம்ல. ஹலோ சொல்லுங்க. இப்போ உங்களை பார்த்து நீ ஒன்றும் இல்லாம போயிருவேன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன். ஐயோ என்ன ஒன்றும் இல்லாம போகணும்னு சொல்லிட்டான், நான் ஒன்றும் இல்லாம போயிருவேணும்னு நினைச்சு கவலைப்படுறதை விட அவனுக்கு முன்னாடி வாழ்ந்து காமிக்கிறது ஆசீர்வாதம். நம்ம ஏன் ஒன்றும் இல்லாம போகணும்? நம்ம ஏன் ஒன்றும்? அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த உலகம் மோசமான உலகம். இந்த உலகத்துல நீங்க எவ்வளவு கீழே போனாலும் ஐயோ இவன் கீழே போயிட்டான்னு உங்க மேல பரிதாபப்பட மாட்டாங்க. நீங்க கீழே போக போக இவன் மோசமானவன் அதனாலதான் கீழே போனான்னு இன்னும் உங்க மேல இன்னொரு பட்டத்தை தான் கட்டுவாங்க. அதுதான் உலகம் மற்ற மாதிரி. ஆனா அதே நேரத்துல நீங்க வளர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல இவன் கூட ஏதோ ஒரு வித்தியாசமான சக்தி இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நான் நம்புறேன், அவனுக்கு முன்னாடி நீங்க வருத்தப்படவே வேண்டாம், குறைஞ்சே போக வேண்டாம். ஸோ இப்போ ஒரு டூ மினிட்ஸ் உங்களுக்கு டைம் எல்லாருக்குமே. நீங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் உனக்கு மனசுல யோசிங்க. என்ன யோசிங்கன்னா, நீங்க தேவையில்லாத நீங்க இப்போ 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 இன்னைக்கு இப்போ சிஸ்டர்ஸ் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ நைட்டு இப்போ முடிச்சுட்டு போனோடனே எல்லாருக்குமே இட்லியோ தோசையோ சுட்டு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க தான் தோசை சுட போறீங்க, நீங்க தான் இட்லி சுட போறீங்க, நீங்க தான் சாம்பார் வைக்க போறீங்க. அது எப்போ எப்போ ஆரம்பிக்க போறீங்க? இங்கேருந்து போயிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் ஆரம்பிச்சிருவீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இங்கேயே உட்காந்து எப்படி என்ன அப்படின்னு யோசிக்கிற இந்த நேரம் உங்களுக்கு தேவையா? அது அவசியமா? இல்லவே இல்லை. அது அவசியம். அது உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ இந்த மாதிரி அவசியம் இல்லாதது நிறைய நம்மகிட்ட இருக்குது. அதனால இப்போ ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு நல்லா ஆண்டவரை தூக்கி போறேன். இன்னையோட இந்த கப்பலை வாஷ் அவுட் பண்ணி நம்ம கிளியரா இன்னைக்கு ஓட்டிட்டு போக போறோம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல, உங்க பிள்ளைகளை குறிச்ச பாரம் உங்களுக்கு வேண்டாம், அவங்க எதிர்காலத்தை குறிச்ச பாரம் உங்களுக்கு வேண்டாம். அவர் நடத்துவார். அவர் நடத்தினா நல்லா நடத்துவார். அவர் நடத்தினாலும் சந்தோஷம், அவர் நடத்தாம இருந்தாலும் அதுல ஒரு நன்மை இருக்கும். எல்லாத்துலயும் ஒரு நன்மை இருக்கும். கண்டிப்பா அது தீமைக்கு இருக்காது. நான் ஏன் யோசிக்கணும்? நான் ஏன் திங்க் பண்ணணும்? நான் ஏன் கவலைப்படணும்? நான் ஏன் தூக்கிட்டு சுமக்கணும்? அப்படியே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி, ஏசப்பா உண்மைதான் ஆண்டவரே, என்னுடைய கப்பல்ல நிறைய தேவையில்லாத வீணான சரக்குகளை நான் சுமந்துட்டே இருக்கிறேன். ஆனா ஒரு புதிய வருடத்திற்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அது எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணி அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இல்லை, இனி நான் அதை சுமக்க போறது இல்லை, இனி நான் அதை யோசிக்க மாட்டேன் ஆண்டவரே, இனி நான் அதற்கு பின்னாடி ஓட மாட்டேன், இனி அந்த சிந்தை எனக்குள்ள இருக்காது. ஆமென். நடத்துவீர், நீர் நடத்துவீர், நடத்துவீர், நடத்துவீர். இதுவரைக்கும் எனக்கு பலன் கொடுத்தவர் நீர், இனியும் என்னை நீ நடத்துவதற்கு வல்லவராய் இருக்கிறீர், வல்லவராய் இருக்கிறீர். தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. என் பிள்ளைய குறிச்ச கவலையை நான் தூக்கி போடுறேன், என் அந்த கடனை குறிச்ச கவலையை நான் தூக்கி போடுறேன். ஆமேன். சிஸ்டர், கவலைப்படுறதுனால அதை கட்டிட முடியாது, எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. ஒன்றும் இல்லை, எது இருந்தாலும் சமாளிக்கிறதுக்கு பலன் தருவார், எது இருந்தாலும் சமாளிக்கிறதுக்கு கிருபையை கர்த்தர் தருவார். எது இருந்தாலும் நீங்க அதை தாண்டி வரக்கூடிய சகல கிருபையும் கர்த்தர் கிருபையாய் தருவார். ஹல்லேலூயா, ஆமென். Thank you Jesus. Amen, amen. So நடந்தா என்ன பண்றது, நடந்தா என்ன பண்றது, நடந்தா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நடந்தா நடந்தா அதுக்கு வேண்டிய பலனையும் கர்த்தர் சொல்லுங்க தருவார். அதனால என்னது, அதுக்காக ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை. நம்பர் டூ, ரெண்டாவது நம்முடைய கப்பல்ல இருந்து தூக்கி போட வேண்டியது இரண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, தளவாடங்களை எடுத்து போடணுமா. அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அந்த ரிப்பேர் பண்ற பொருள். அப்படின்னா நான் சரி பண்ணிடுவேன்ற இடத்த விட்டுட்டு நீங்க வெளியே வந்து தான் ஆகணும். நான் சரி பண்ணிடுவேன், நான் சரி பண்ணிடுவேன். எப்பவுமே நம்ம மேல வந்து ஒரு ஹோப்போட அப்படின்னா நம்ம விசுவாசமா இருக்கலாம். அப்படி இந்த உலகம் வந்து தன்னம்பிக்கைன்னு சொல்லும், ஆனா நமக்கு தன்னம்பிக்கை இல்லை, நமக்கு கர்த்தர் நம்பிக்கை மட்டும்தான் இருக்குது. தன்னம்பிக்கையில வச்சு ஒரு மனுஷனால ஓட முடியாது, என்னைக்குனாலும் ஒரு நாள் விழுந்துருவான். அதனால ஒண்ணு நினைச்சுக்கங்க, நான் ரெடி பண்ணிக்குவேன்னு நினைச்சு எதையுமே சொல்லாதீங்க. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே எந்த மதிலையும் நான் வந்து தாண்டுவேன். இப்போ உங்க மனசுல இதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு கடன்காரனா மாற்றப்பட்டதுக்கு காரணம் தான் பாஸ்டர், நான் வந்து அப்படிதான் நினைச்சேன், இதை சரி பண்ணிடலாம், இதை சரி பண்ணிடலாம், இதை கிளியர் பண்ணிடலாம், இங்கேருந்து வர இப்படி நினச்சி நினச்சே நான் ரொம்ப சிக்கலை மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க இன்னைக்கு ஒப்பு கொடுத்து, இல்லை ஆண்டவரே, இனி நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், என்னாலே அல்ல, என்னாலே அல்ல, என் பலத்தினாலே அல்ல, உங்க பலத்தினாலே எல்லாம் ஆகும். ரெண்டாவது இந்த காரியத்திற்காக ஒப்பு கொடுத்து அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம் ஆண்டவருடைய சமூகத்தில். Thank you Jesus, thank you Jesus. அதற்காக நான் முயற்சி எடுத்தது தப்பு தான் ஆண்டவரே. ஆண்டவரே நான் அதை யோசிச்சது ரொம்ப தப்பு தான் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நான் ரெடி பண்ணிக்குவேன்னு நினைச்சு போராடுறதுனால தான் இந்த பலன் இல்லை. நான் இனி போராடுறதுக்கு விரும்பல, நான் சரணடைகிறதற்கு விரும்புறேன், நான் என்னை ஒப்பு கொடுக்கிறதுக்கு விரும்புறேன், நான் என்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஸ்தோத்திரேன். இப்பொழுது கர்த்தர் என்னை லெகுவாய் மாற்றுவீராக, லெகுவாய் மாற்றுவீராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என் குடும்பத்தை என்னால கட்ட முடியாது, உங்களால தான் கட்ட முடியும். என்னுடைய கணவனார உங்களால கட்ட உங்களால தான் கட்ட முடியும். என் குடும்பத்தை உங்களால தான் கட்ட முடியும். என் பிசினஸை உங்களால தான் கட்ட முடியும். ஆண்டவரே என்னுடைய ஞானம், என்னுடைய சாதுரியம் ஒன்றுமே இந்த இடத்துல இல்லப்பா.
இல்லப்பா, இல்லப்பா, இல்லப்பா ஆண்டவரே, நான் அதை செய்ய முடியாது ஆண்டவரே. அப்பா நீங்க தான் ஆண்டவரே காரியத்தை செய்யணும். நான் முயற்சி எடுத்து தோற்று போயிட்டேன் ஆண்டவரே, என்னுடைய கண்ட்ரோல்ல இல்ல ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus. Number three, மூன்றாவது நம்முடைய கப்பல்ல இருந்து எடுத்து போட வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த plan B, plan A, plan B அப்படின்றத இன்னொரு ஆப்ஷன் வந்து எப்பவுமே நீங்க தேடாதீங்க. தேடா எதுலையுமே அப்படிதான். இந்த நிலைவரம் அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒன்று. இங்கே பத்து நாள், அங்கே பத்து நாள், பத்து நாள் வேதத்தை இன்னைக்கு நூறு நாளா ரொம்ப ஆண்டவரை விசுவாசிச்சாச்சு, அவ்வளோதான், நடக்கலை, ஜெபம் கேட்கப்படலைன்னு உடனே தூக்கி பைபிளை தூக்கி ஓரத்தில் போட்டு, நூறு நாள் ஜெபம் பண்ணியாச்சு, ஒன்றுமே நடக்கலை போடா அப்படின்ற எப்படி போக முடியும்? அப்படியெல்லாம் போகக்கூடாது. என்ன அப்படின்னா, இவர் செய்வாருன்னு நமக்கு தெரியும், இவர் வல்லமை உள்ளவர்னு நமக்கு தெரியும், இவர் எத்தனையோ செஞ்சு நமக்கு முன்னாடி அந்த அந்த சாட்சிகளை காமிச்சிட்டாரு. இப்போ நம்ம என்னன்னா அதை பெற்றுக்கொள்றதுக்கு தான் நம்ம போராடணுமே தவிர அதுல அவிசுவாசம்ன்ற ஒண்ணுத்துக்கு நீ வந்துடக்கூடாது. அதனால இனி எந்த ஆப்ஷனும் உங்களுக்கு இனி ஒன்னே ஒண்ணு, நீர் என்ன தூக்கி எடுத்தாலே ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன். இனி நான் பைபிளை தூக்கி வைக்கிறவனெல்லாம் கிடையாது, ஜபத்தை நான் நிறுத்துறவனெல்லாம் கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் ஒரு ஊழியக்காரர் வந்து ரொம்ப அழகா ஒரு ஒரு சாட்சியை சொன்னார். ரொம்ப ஆச்சரியமான ஒரு சாட்சி. அவர் வந்து அவங்க அவங்க தாயார் வந்து ரட்சிக்கப்பட்டவர்கள். ஒரு பெரிய கன்வென்ஷன் கூட்டத்தில் போகும்போது எல்லாருடைய பேரையும் வாசிக்கும் போது இவர் நினைச்சாரா, இன்னைக்கு என் பேரை நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் ஊழியத்துக்கு வந்துடுறேன் ஆண்டவரேன்னு சொன்னாராமா. அவங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்களா, நீ பிறக்கும் போதே ஊழியக்காரன் ஊழியக்காரன்னு சொல்லி. இவர் வந்து சரி இன்னைக்கு என் பேரை கூப்பிட்டாருன்னா நான் ஊழியம் செய்வேன்னு சொன்னா அன்னைக்கு அவருடைய பேரை கூப்பிடலை. அது மூணு நாள் கன்வென்ஷன். அடுத்த நாள் ஜெபம் பண்ணிட்டே போனாராமா. சரி நேற்றைக்கு ஒருவேளை நம்ம பாவம் எல்லாம் பண்ணியிருப்போம், அதனால தான் நம்ம பேர் கூப்பிடலைன்னு சொல்லி ரொம்ப மன்னிப்பு கேட்டுட்டு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இன்னைக்கு மட்டும் நீர் என் பேரை கூப்பிட்டீங்கன்னா நான் ஊழியத்திற்கு வந்துருவேன்னு சொல்லி நின்னா அன்னைக்கும் அவருடைய பேரை கூப்பிடலை. எல்லார் பேரையும் கூப்பிட்டுருக்காங்க, நிறைய பேருக்கு பேர். அவர் அப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறாரு, அது தப்பா சரியான அடுத்தது அவரு பேர் கூப்பிடவே இல்லை. அந்த கன்வென்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே அந்த மூன்று நாள் கன்வென்ஷன் முடிஞ்ச உடனே பைபிளை தூக்கி வீட்டுக்குள்ள போட்டுட்டு நார்த்திகரா மாறினாராம். நார்த்திகனா என்ன என்ன சொன்னாராம், ஆண்டவரே நான் இவ்வளவு தூரம் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், இவ்வளவு தூரம் கேட்டிருக்கிறேன், நான் அழுதுருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன், என் ஜெபம் கேட்கப்படலை, என்னை ஊழியத்துக்கு அழைக்கல, கடவுளே இல்லை, எங்க அம்மா அப்பா கிறிஸ்டினா இருக்கிறதுனால தான் நான் கிறிஸ்தவனா இருந்திருக்கிறேன், அவங்க தான் எனக்கு இயேசுன்றது உண்மையான கடவுள்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால இனி எனக்கு கடவுளை வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டு ரொம்ப துன்மார்க்கமா போயிருக்கிறார். ரொம்ப துன்மார்க்கமா போய் ரொம்ப சென்னையில் ஒரு நாள் போய் ஒரு கன்வென்ஷன் கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது பின்னாடி போய் வந்து ரொம்ப வேண்டா வெறுப்பா அவருடைய ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நெருக்கமாக கூப்பிட்றான்றதுக்காக தட்ட முடியாமல் போய் உட்கார்ந்தாராம். உட்கார்ந்த உடனே பலிபீடத்திலிருந்து ஒரு பாஸ்டர் வந்து அவருடைய பேரை சொல்லி, நீ ஒன்ன ஆண்டவர் தொடுறாருன்னு சொன்னாராம். சொன்ன உடனே இவர் சொன்னாராமா, என்னையா என்னையா என்னையெல்லாம் கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அன்னைக்காவது நான் பரிசுத்தமா இருந்தேன், இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன், பாவியா இருக்கிறேன், இன்னைக்கு எப்படி என்ன கூப்பிடுவாரு? உடனே முன்னாடி இருந்து இல்ல நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா இவர் போய் ஒரு இடத்துல நின்று இருக்கிறாரு பாரும்மா. இந்த இடம் வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என்னை இந்த இடத்துல நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் ஊழியத்துக்கு வருவேன் அப்படின்னு சொன்ன அதே இடமாமா, அதே கிரவுண்டு, அதே இடம். இவர் அந்த இடத்துல போய் நின்றுட்டு இன்னைக்கும் ஊழியக்காரராக இருக்கிறாரு, நம்ம சாட்சியா இருக்கிறாரு, ஊழிய பெரிய ஊழியத்தை ஆண்டவர் அவர் மூலம் செய்கிறாரு. அப்போ அவர் அந்த இடத்துல போய் நின்ன உடனே அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டாரம்மா, ஆண்டவரே அன்னைக்கு நீர் என்னை கூப்பிட, நான் கூப்பிடுங்க கூப்பிடுங்க வர்றேன் வரேன்னு சொன்னேன், நீங்க என்னை கூப்பிடல, நான் இவ்வளவு தூரம் போயிட்டு இன்னைக்கு தகுதியே இல்லாதவனா வந்து நிற்கிறேனே, இன்னைக்கு நீங்க கூப்பிடுறீங்களே அப்படின்னு சொன்னோன்னா ஆண்டவர் சொன்னாராம்மா, அன்னைக்கு நீ வந்திருந்தேன்னா உன் தகுதியை பார்த்து தான் உன்னை கூப்பிடுறேன்னு நீ நினைச்சிருப்ப, ஆனா இன்னைக்கு நீ உனக்கு தகுதியே இல்லை பாரு, நான் உன்னை பயன்படுத்துவேன்னு சொன்னார். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளை, கர்த்தர் வந்து கிருபையாய் நம்ம மேல இருக்கிறார். அதனால அவர் செய்ய நினைத்தது எதுவும் நமக்கு தடைபடவே தடைபடாது. அதனால உங்களுடைய வாழ்க்கையில இந்த பிளான் ஏ பிளான் பின்ற ஒண்ணு வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். நீர் என்னை விடுதலையாக்குறதற்கு வல்லவராயிருக்கிறீர். ஹல்லேலூயா. அந்த அந்த எண்ணமே வேண்டாம். இனி உங்களை விட்டு நான் பின்மாறவே மாட்டேன், உங்களை நான் தூக்கி போடவே மாட்டேன். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கிறிஸ்து எனக்கு ஜீவன். அதனால நம்பிக்கையை தளரவே விடாதீங்க. நம்பிக்கையை அற்புதம் இந்த நூறு நாள்ல உங்களுக்கு நடக்கலைன்னா கூட நான் நம்புறேன், நீங்க விதைய போட்டுட்டீங்க, நீங்க தண்ணீர் மேல போட்டாச்சு, இதற்கு பதில் இல்லாம போகவே போகாது, போகவே போகாது. அது அதுக்கு சோர்ந்தே போகாதீங்க. இந்த நூறு நாள்ல ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கலேன்னு சொல்ல வேண்டாம். இன்னும் உங்களுக்கு எத்தனையோ வருஷம் இருக்குது, இன்னும் எத்தனையோ காலம் இருக்குது. ஆண்டவர் டைமை வச்சிருப்பாரு, நேரத்தை வச்சிருப்பாரு. அவருடைய நேரம் நம்முடைய நேரம் அல்ல. ஆனா அவர் ஒரு நேரத்துல உங்களுக்கு ஒரு வாசலை ஓபன் பண்ணாருன்னா அது கரெக்டா இருக்கும், சரியா இருக்கும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா இந்த மூன்றாவது காரியத்திற்காக? ஆண்டவரே, என்னுடைய என்னுடைய லைஃப்ல இனி வந்து இனி அடுத்த ஆப்ஷன் நான் போக மாட்டேன் ஆண்டவரே. எனக்கு ஒன்னே ஒண்ணு, இனி வேற எங்கேயும் யாரிடத்துலையும் எந்த அவிசுவாசத்திற்கும் போக மாட்டேன். எனக்கு கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார். தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் ஒன்றும் தடைபடாது, ஒன்றும் தடைபடாது, ஒன்றும் தடைபடாது, ஒன்றும் தடைபடாது. Thank you Jesus. So number four, நாலாவதாக நம்முடைய கப்பல்ல இருந்து நம்ம எடுத்து போட வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, நங்கூரங்களுடைய கட்டி இருக்கிற கயிறுகளை அறுத்து, அப்படின்னா பின்னாடி இழுக்கிற எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு, இல்லை இனி பின்னாடி இழுக்கிறதுக்கு நேராய் போக மாட்டேன். நம்பர் ஃபைவ், ஐந்தாவது, என்னுடைய அனுபவத்தை அல்ல, அனுபவத்தை அல்ல, கர்த்தருடைய வார்த்தையே சார்ந்து வாழ்றோம். ஹல்லேலூயா, ஆமென். ஒரே ஒரு பாட்டு மட்டும் வந்ததுலேருந்து என்னுடைய இருதயத்தில் வந்துட்டே இருக்குது. அப்படின்னா ஆண்டவர் நம்முடைய தலைகளை ஆண்டவர் உயர்த்த போறார். என் என் கொம்பை ஆண்டவர் உயர்த்த போறார். ஆமென். என் தலையை உயர்த்தினீரே, என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே, நான் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஒரு நாளும் நான் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்ததை ஒருத்தராலையும் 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 சத்துருவால தடுத்து நிறுத்த முடியாது, சாபத்தால தடுத்து நிறுத்த முடியாது. என் கொம்பை உயர்த்தினவர் யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஹல்லேலூயா. யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே, கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா. வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கு விரோதமாய் எழும்புவார், ஆனாலும் என்னை மேற்கொள்ள முடியாதே. எனக்கு விரோதமாய் எழும்பினாலும் ஆனாலும் என்னை மேற்கொள்ள முடியாது. என்னை காத்திட என்னோடு இருக்கின்றார், தலையை உயர்த்திடுவார். என்னை காத்திட என்னோடு இருக்கின்றார், தலையை உயர்த்திடுவார். நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா. வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவாது. பாடுவோம், வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை. புலம்பாலை களிப்பாக மாற்றுகிறீர், ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்கின்றீர். புலம்பாலை களிப்பாக ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்கின்ற என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, நாளெல்லாம் உம்மை துதிப்பே. என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, நாளெல்லாம் உம்மை துதிப்பே. நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா. வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை. தகப்பனே, தேவரீர், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. இந்த தொண்ணூற்றி மூன்று நாட்களாக உங்க வார்த்தை எங்களுக்கு நேராய் வந்து கொண்டே இருக்குதுப்பா. நீங்க பேசிக்கொண்டே இருக்கிறீங்கப்பா. தகப்பனே, அந்த வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே எங்கள் மேல் நீர் நிறைவேற்ற போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கு சொன்ன அத்தனை நல்வார்த்தைகளும் எங்கள் பிள்ளைகள் தலையின் மேல அப்படியே அமர்ந்திருப்பதாக. போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே. இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே, நீர் ஆரம்பிச்ச இந்த பிரயாணம், நீர் இடையில வார்த்தைகளை கொடுத்து தேற்றி கொண்டிருக்கிற இந்த பிரயாணத்தை துவங்கின கர்த்தர் முடிகிற வரைக்கும் நடத்துகிறதற்கு நீர் வல்லவராய் இருக்கிறீர். நாங்க நம்புறோப்பா, நாங்க நம்புறோப்பா. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளுவதாக ஆண்டவரே, உங்க நன்மை சூழ்ந்து கொள்ளுவதாகப்பா. ஐயா, உங்க சமூகத்துல ஆண்டவரே இந்த சத்தத்தை கேட்டார்களே, இத்தனை நாட்களும் ஜெபத்துல கலந்து கொண்டார்களே, ஒரு வித்தியாசம் வேணும் ஆண்டவரே.
கோசேன் ஜனங்களை இது குடியிருக்கிற ஜனத்திற்கு ஒரு வித்தியாசத்தை கொடுத்தது உண்மையானா, இந்த நூறு நாள் ஜபத்துல கலந்து கொண்ட பிள்ளைங்க எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் ஆண்டவரே ஒரு நன்மை அத்தனை பேரை காட்டிலும் அவர்களுக்கு வித்தியாசமான ஒரு நன்மையை நீங்க தரணும்ப்பா. நீங்க தந்துருங்கப்பா, நீங்க தந்துருங்கப்பா. ஆண்டவரே, இனி இருக்கிற இந்த ஏழு நாட்களும் உங்க மகிமையினால் அப்படியே பொதிஞ்சிருங்க சுவாமி. உங்க பிரசன்னம் அப்படியே மூடிக்கொள்ளட்டும் ஆண்டவரே. கிறிஸ்துமஸ்.